அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பரக்கத்தை நம்முடைய வீடுகளில் நிரப்பக்கூடிய மிகச்சிறப்பான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எந்த விதமான அமல்களையும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நம்முடைய வீட்டில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய வீட்டில் பரக்கத் அதிகப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்தந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, இந்தந்த விஷயங்கள் செஞ்சால் பரக்கத் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்னும் எவ்வளோதான் போட்டாலும் இதை பற்றி நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் இந்த பிரச்சனையை பற்றி தான் அதிக பேர் கமெண்ட்லையும் தெரிவிக்கிறீங்க. எங்களுக்கு பண கஷ்டம், எங்கள் வீட்டில் கடன் அதிகமாக இருக்குது, எவ்வளோ சம்பாரித்தாலும் பத்துறதில்ல, ஒரு பக்கம் அதிகமாக தான் சம்பாதிக்கிறோம், ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய செலவுகள் வருது, கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. காரணம் நம்முடைய வீடுகளில் பரக்கத் இல்லாதது தான். பரக்கத் இருந்துச்சு அப்படின்னா போதிய அளவு பணத்திலேயே அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு நிறைவேற்றி அதில் மிச்சத்தையும் கொடுப்பான். அதுதான் பரக்கத். நமக்கு தேவையானதுக்கு மேலே இருக்குது பாருங்க, அதுதான் நமக்கு பரக்கத்தாக இருக்கும். அப்படிப்பட்ட பரக்கத்தை நம்முடைய வீட்டில் நிலையாக இருக்க செய்யக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது சில நல்ல அமல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய வீட்டில் பரக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏராளமான வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் சில விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ஆனால் நம்மள பலரும் கவனிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, நம்முடைய வீட்டில் நுழையும் போதும் சரி, வீட்டை விட்டு வெளியேறும் போதும் சரி சலாம் சொல்லணும் அப்படின்னு. ஆனால் நம்மள எத்தனை பேர் இதை கடைப்பிடிக்கிறோம்? செய்ய மாட்டோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கவனிங்க, அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்தில் பரக்கச் செய்வான். அடுத்தது ரெண்டாவதாக ரசூல்லா கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லா, நான் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் குடும்பத்தில் வறுமையே நீடிக்குது, ஒன்றும் பரக்கத்தே இல்லை அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா கேட்டாங்களாம், நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒற்றுமையாக தான் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை யா ரசூலல்லா, தனித்தனியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, உங்களுடைய உணவை உங்கள் குடும்பத்தார் அனைவருமே ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க, அப்போது அதில் அல்லாஹ் பரக்கத்தை தருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதெல்லாமே ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைப்போம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கணவன் ஒரு நேரத்தில் சாப்பிட்டு போகிறாங்க, பிள்ளைகள் ஒரு நேரத்தில் சாப்பிட்றாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு நேரமாக சாப்பிட்றாங்க. இது எல்லாமே பரக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். முடிஞ்ச அளவிற்கு, அதாவது வெளியில் போகக்கூடியவங்க போன நேரம் போல் இரவு நேரமாவது எல்லாரும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துலையாவது சேர்ந்து சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவான்.
அடுத்தது நம்முடைய வீட்டுகளில் என்ன செய்யணும் நல்லமல் அப்படின்னா, அல்லாஹாலா வாக்குறுதி கொடுக்குறான், இன்னும் ரசூல்லாவும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்கறது, தௌபா கேட்கறது. இந்த தௌபா கேட்டாலே நமக்கு செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துறேன்னு சொல்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்மோட பாவங்களுக்கு மன்னிப்பு தான் கேட்க போகிறோம். ஆனால் அதற்கு அல்லாஹாலா நம்முடைய ரிசுக்கில் பரக்கச் செய்கிறான் அப்படின்னா நம்ம ஏன் அதை கேட்காம இருக்கணும்? அல்லாஹாலா பரக்கச் செய்கிறான், நம்முடைய துவாவுக்கு பதில் தர்றான். இன்னும் தௌபாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹினுடைய பிரியத்தால் அவனுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் நம்மேல பொழியறான். அவனுடைய கருணையும் ரஹ்மத்தையும் நம்மால் அளவிட முடியுமா? அது எந்தெந்த விஷயத்தில் அப்படிங்கிறது நம்மால் யோசிக்க முடியுமா? எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ்வினுடைய அருளும் ரஹ்மத்தும் உதவியும் நமக்கு கிடைக்கும். எனவே தௌபாவை உங்களுடைய வீடுகளில் அதிகப்படுத்துங்க. குறைந்தது 200 முறையாவது சொல்லிடுங்க இஸ்திக்ஃபார். அடுத்ததும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், நீங்கள் நன்றி செலுத்துங்க, நான் உங்களுக்கு மேலும் தருவேன் அப்படின்னு. ஆனால் நம்மள பலரும் இதை யோசிக்கிறோமா? என்ன நினைக்கிறோம்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது ஒரு அமல் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு அருட்கொடை, அது ஒரு நல்ல ஒரு அமல். நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு அது உகந்த ஒரு அமல். இதை நம்ம ஒரு தேவைக்காக அல்லது அல்லாஹ்வினுடைய பிரியத்திற்காக நம்ம செய்தால் கூட அல்லாஹ் நமது எல்லா காரியத்திலையும் அதனுடைய பலனை நமக்கு கொடுக்குறான். அப்படித்தான் நமக்கு செல்வத்திலையும் அல்லாஹ் பரக்கச் செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். எனவே உங்களுடைய வீடுகளில் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்க. அதாவது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லது அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ருகளை உங்களுடைய வீடுகளில் ஓதுங்க. அதனுடைய ரஹ்மத்தின் காரணமாக உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அடுத்தது அல்லாஹுவை நினைக்கக்கூடிய அமல்களை, நல்ல அமல்களை நீங்கள் அதிகப்படியாக உங்களுடைய வீடுகளில் செய்யணும். அது என்ன அப்படின்னா, நம்முடைய வீடுகளில் தொழுகையே நம்ம தொழுது கொண்டே இருக்கிறது. ஐவேளை தொழுதாலே நம்ம வீடுகளில் எந்த முசீபத்துக்களும் இருக்காது. அங்கு பரக்கத்தான வானவர்கள் இறங்குவாங்க. ஒன்று தொழுகிறது, அடுத்தது குர்ஆன் ஓதுறது. குர்ஆன் ஓதக்கூடிய இடங்கள்லையும் வானவர்கள் இறங்குவாங்க. அந்த இடத்துல ஒரு முசீபத்தும் இருக்காது, அங்கு பரக்கத்து தான் நிலவும். அடுத்தது நம்ம அல்லாஹுவை புகழக்கூடிய திக்ருகளை நம்ம அதிகப்படுத்துறது. இந்த மாதிரியான திக்ருகள் ஏராளமாக இருக்குது. இதற்கு ஏராளமான நன்மையும் அல்லாஹ் தர்றேன்னு சொல்கிறான். இன்னும் அதற்கு பதிலாக நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில் நமக்கும் பரக்கத்தை தர்றேன்னு சொல்கிறான். எனவே திக்ரு செய்யும் போதும் வானவர்கள் இறங்குறாங்க, நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துகிறாங்க. அடுத்தது துவாக்கள் கேட்பது. நம்முடைய வீட்டில் எந்த அளவிற்கு நம்ம துவாவை அதிகப்படுத்துகிறோமோ, அது நம்ம ஒரு தேவைக்காக கேட்கக்கூடிய துவாவாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வத்துக்காக கேட்கக்கூடிய துவாவாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவிக்காக, அல்லது பிள்ளைகளுக்காக, அல்லது பெற்றோருக்காக, அல்லது உறவுக்காக, ஒரு வேலைக்காக, உங்களுடைய விருப்பம் எந்த விருப்பத்திற்காக கேட்டாலும் சரி, நீங்கள் கேளுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பரக்கத் நிலவும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஒரு தேவைக்காக நம்ம ஒரு துவாவை கேட்குறோம், அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை. நம்ம ஒரு தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம முன்னோக்குறோம் இல்லையா, அதற்காக அந்த சந்தோஷத்திற்காக அல்லாஹ் நமக்கு ஏராளமான பலன்களை கொடுக்குறான்.
எனவே எந்த வீட்டில் துவாக்கள் அதிகமாக கேட்கப்படுதோ அந்த வீட்டில் செழிப்பும் சிறப்பும் உண்டாகும். அங்கு பரக்கத்தான வானவர்கள் இறங்குவாங்க. இப்போ இந்த நல்லமல்களை எல்லாம் நீங்கள் சரிவர செய்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். இன்னும் எந்த விஷயங்கள் முக்கியமாக தடுக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். முதல்ல ஷிர்கான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது நம்முடைய வீட்டில். அதாவது ஒரு எலும்புச்சம்பளத்தை மந்திரிச்சு வாங்கிட்டு வந்து கட்டுறது, அது யார் மந்திரிச்சு கொடுக்குறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் மந்திரிச்சு கட்டுறது, அல்லது உருவப்படங்களை நம்முடைய வீடுகளில் வைக்கிறது, இன்னும் உடைந்து போன பொருட்கள் அல்லது கிழிந்த ஆடைகளை பயன்படுத்துறது, இதெல்லாமே நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத கவனிங்க. அடுத்தது சுத்தமாக நம்முடைய வீட்டில் வச்சுக்கணும். நம்முடைய வீடு எந்த வீடு அசுத்தமாக இருக்கோ அந்த இடத்துல பரக்கத்தான வானவர்கள் நுழைய மாட்டாங்க. உருவப்படம் இருக்கக்கூடிய வீட்டில் நுழைய மாட்டாங்க. அதே போல் ஷிர்கு வைக்கக்கூடிய இடங்கள்லையும் பரக்கத்தான வானவர்கள் நுழைய மாட்டாங்க. இதெல்லாமே சரியாக நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத கவனிங்க. உங்களுடைய வீடுகளில் இந்த நல்லமல்களை செய்து இந்த தீமையான விஷயங்களை தடுத்து இருந்தீங்க அப்படின்னாலே போதும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும், ஏன் இன்னும் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய ஒரு அமலானது அல்லது நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலானது நம்முடைய பக்கத்து வீட்டிற்கும் சேர்த்து தான் நம்ம செய்கிறோம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம செய்கிற அமல் நமக்கு மட்டும்தான் அப்படின்னு, நமக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு இன்றைக்கு நிறைய பேர் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுறது கூட கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இப்போ பெருகிட்டு தான் போகுது. ஆனால் நமது ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய பக்கத்து வீட்டில் இடது புறத்தில் இருக்கக்கூடிய 27 வீடுகளும் வலது புறத்தில் இருக்கக்கூடிய 27 வீடுகளும் சாப்பிட்டாங்களா, நிம்மதியாக இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அவங்கள யாராவது ஒருத்தர் சாப்பிடலைன்னா நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கணுமா. இதெல்லாம் கவனிக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். எனவே நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலானது அவங்களுக்கு அதனுடைய நன்மை போகும், அவங்களுக்கும் அதனுடைய பரக்கத் கிடைக்கும். அவங்க ஒரு அமல் செய்கிறாங்க அப்படின்னா அது நமக்கும் கிடைக்கும். எனவே நம்ம செய்யக்கூடிய ஒரு அமல் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருடைய நம் சொந்த பந்தங்கள், இன்னும் நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, பழக்கப்பட்டவங்க எல்லோருக்குமே போய் சேரும். எனவே இந்த நல்ல அமல்களை நீங்கள் கவனிங்க, இந்த தீமையான விஷயங்களை தடுத்துருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே அதிகமான பரக்கத்தை கொண்டு நம் அனைவரையும் சந்தோஷத்தில் மூழ்கடிப்பானாக. இன்னும் கடன்கள் கவலைகள்லேருந்து அல்லாஹ் தஆலா நம் அனைவரையுமே காப்பாற்றுவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.